நாம படிச்சிருக்கிறோம். உலகத்துல வந்து ரொம்ப நாள் ஆட்சி பண்ண அரசர் யாருங்க? எல்லாருமே புக்ல படிச்சிருப்போம். நெடும் சேரல் ஆதன் படிச்சிருக்கிறோமா? நெடுஞ்சேரல் ஆதன் படிச்சிருப்போம். நெடும்னா நீண்ட, சேரன்னா சேரன், ஆந்தைனா ஆந்தை, ஆதன் தந்தை தான் ஆந்தை. எப்படிங்க? ஆதன் கூட்டல் தந்தை ஆந்தை, அதுதான் அதோட மீனிங். நம்மளோட ஆந்தை குல வரலாறு உலகத்தின் முதல் பேரரசை உருவாக்கியதுல உங்க பங்கு மிகப்பெரியது. அதாவது இன்னைக்கும் நம்ம சங்கரண்ணாம்பாளையம் வேணாவுடையார் இந்த மாதிரி இப்ப இருக்கிற பட்டக்காரருக்கு வாள் எடுத்து கொடுக்கிற உரிமையுள்ள ஒரே கூட்டம் ஆந்த கூட்டத்துக்காரர். இன்னைக்கும் அவங்க பட்டக்காரரு இன்னைக்கும் வாள் எடுத்துக்கூடிய வாள் எடுத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது ஒரே கூட்டத்துக்கு, அது ஆந்த கூட்டத்துக்காரரு. இதே இங்க வந்து நாம எப்படி வந்தோம்? சரி, ஆந்த கூட்டத்துக்காரர் இங்க எப்படி வந்தோம்?
சொல்றா.
இதே வந்து உங்களோட காணி இங்க இருக்கிறதுல உங்களோட காணி முதல் காணி வந்து திருமுருகன் பூண்டி, இதை சுத்தி இருக்கிற ஊர்கள் தான்.
கால் வலிக்குது, கொஞ்ச நேரம் உட்காரு.
அதையும் உங்க முன்னோர் தான் காசு கொடுத்து வாங்குறாரு. காசு கொடுத்து வாங்கி இங்க வந்து அத்தனை பேர் காணி உரிமை கொண்டு வந்து இன்னைக்கும் அந்த பட்டயத்துல உங்க பேர் இருக்கு, ஆந்த கூட்டத்து பேர் இருக்கு. நம்ம போற கோயிலுக்கு தெரியுமா இந்த மாதிரி விஷயங்கள்? ஆந்தை குலத்துக்கு என்று மிக மிக பெரிய பிசிராந்தையார் வரலாற்று புக்ல படிச்சிருக்கிறோமா? பிசிராந்தையார் படிச்சிருக்கீங்களா? அவரும் உங்க முன்னோர் தான். எல்லாருமே நம்மளுக்கு அவங்க சொல்லிக் கொடுக்க போறது கிடையாது. நம்மளோட வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வரலாறு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. ஆந்த கூட்டத்துக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. நாம மத்ததை தெரிஞ்சுக்கிறத விட உங்க குல வரலாறும் நம்ம குடும்ப வரலாறும் நம்ம குடும்ப பின்னணியும் குடும்ப பாரம்பரியத்தையும் வந்து மீட்டெடுக்கணும். அந்த மீட்டெடுக்கிற வேலை தான் இந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு, நம்ம சலங்கையாட்டம், வள்ளி கும்மி அத்தனையுமே. நம்ம சலங்கையாட்டத்துல ஒவ்வொரு வரலாறும் நான் ஏன் போய் சொல்றோம் அப்படின்னா, அந்த வரலாற்றுல நாங்க ஒரு சில பகுதிகள் முக்கியமா இருக்கிற உங்க ஊரை ஒட்டி இருக்கிற பகுதிகளை மட்டும்தான் சொல்றோம். இந்த ஊர்ல இன்னும் நிறைய வரலாற்று பொக்கிஷங்கள் மறைஞ்சு கிடக்குது. அந்த வரலாற்று பொக்கிஷங்கள் எல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்களும் கண்டிப்பா தொலாவி கத்துக்கோங்க. அந்த உணர்வு இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, முதல் பேரரசு அப்படின்னு நம்ம உடம்புல ஒரு ஜிம்முன்னு இருந்ததா, அதுதான் அந்த ரத்தம். இன்னைக்கும் அந்த ரத்தம் உங்க உங்க உடம்புல ஓடிட்டு இருக்குது. அதே மன்னனோட அதே ரத்தம் இன்னைக்கு உங்க குழந்தைகிட்டையும் ஓடிட்டு இருக்குது. அந்த ஆளுமையுள்ள ஒரு குழந்தை என்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலை மிகச்சிறப்பா செய்யும். அப்பேற்பட்ட குழந்தைங்க தான் நம்ம. நம்ம ஒண்ணும் சாதாரணம் கிடையாது. சும்மா வந்து பேருக்கு சொல்லிட்டு போறதெல்லாம் இல்ல, ஆதாரத்தோட சொல்றோம். அப்பேற்பட்ட வலிமைக்கு சொந்தக்காரர், அப்பேற்பட்ட ஆளுமைக்கு சொந்தக்காரர் ஆந்தை கூட்டத்துக்காரர் அத்தனை பேரும், மாம மாமன் கூட்டம் அத்தனை பேரும் மிகப்பெரிய ஒரு பெரிய, அதாவது அவர் வாழ்வில அனைத்து செல்வங்களும் பெற்று அவங்க குழந்தைகளும் சரி, அவங்க அனைவரும் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என எல்லாம் வல்ல மாகாளியம்மனை வேண்டி இதோ அடுத்த ஆட்டம்.